கடவுள் எப்போ பார்த்தாலும் எனக்கு கஷ்டத்துலேயே இருக்கிறாரு, கஷ்டத்தை கொடுத்துக்கினே இருக்கிறாரு, கடவுள் கஷ்டத்தை கொடுத்துக்கினே இருக்கிறாருன்னு சொல்லி யார் யார் புலம்புறீங்களோ, கடவுள் என்னை மட்டும் ஏன் சோதிக்கிறாரு, என்னை மட்டும் ஏன் அவளை கஷ்டப்படுத்துகிறாரு என்று ரொம்ப மன வருத்தத்தோடு பேசுகிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். மற்றவங்க தள்ளி விட்டு போயிடுங்க, தேவையில்லை. ஏன்னா அவங்க புலம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது சார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பௌர்ணமி பூஜையில் பாபாவுக்கு உதி அபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பான அன்னதானமும் நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு உதவிய அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த விஷயத்தை கூட இப்படி பேசுகிறவங்க மட்டும் நீங்கள் கேளுங்க சாய்ராம். ஏ கடவுள் எப்போ பார்த்தாலும் எனக்கு கஷ்டத்துலேயே இருக்கிறாரு, கஷ்டத்தை கொடுத்துக்கினே இருக்கிறாரு, கடவுள் கஷ்டத்தை கொடுத்துக்கினே இருக்கிறாருன்னு சொல்லி யார் யார் புலம்புறீங்களோ, கடவுள் என்னை மட்டும் ஏன் சோதிக்கிறாரு, என்னை மட்டும் ஏன் அவளை கஷ்டப்படுத்துகிறாரு என்று ரொம்ப மன வருத்தத்தோடு பேசுகிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். மற்றவங்க தள்ளி விட்டு போயிடுங்க, தேவையில்லை. ஏன்னா அவங்க புலம்புறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. கடவுள் ஏன் என்னை சோதிச்சிக்கினே இருக்கிறாரு, என்னை ஏன் கஷ்டப்படுத்திக்கினே இருக்கிறாரு, இந்த கஷ்டத்துலேருந்து நமக்கு ஒரு நிகழ்ச்சி க நடக்காதா என்று யார் யார் புலம்பிக் கொண்டு இருப்பவர்கள் மட்டுமே பாருங்கள். மற்றவங்க தள்ளி விட்டு போயிடுங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். நான் திரும்பவும் சொல்வேன். அப்படி தான் ஒரு சாய் சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சானா பாபா எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு. நான் பொதுவாகவே கடவுள்னே சொல்லிடலாம், கடவுள் என்னை ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த அம்மா இப்போ தான் பாபாவை கும்பிட ஆரம்பிச்சுங்க, ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துனே இருக்கிறாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவர் புலம்பும் போது அவங்களுக்கு ஒரு சின்ன கதை மட்டும் தான் சொன்னேன். உண்மையிலேயே அந்த கதை மிகப்பெரிய மாற்றத்தை அவங்களுக்கு தருன்ற நம்பிக்கை இருக்குது. இந்த கதையை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்களா? ஒரு சின்ன கதை, இந்த கதை பெரிய மாற்றத்தை தரும் சாய்ராம். இந்த கதையை நீங்கள் முழுசாக கேளுங்க. கண்டிப்பாக நீங்களும் கடவுள் நமக்கு ஏன் அந்த துன்பத்தை தந்தார், அந்த துன்பத்திலேருந்து நம்ம எப்படி வெளியே வரும், இந்த துன்பத்தால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்பதை தெரிஞ்சு கொண்டால் நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஒரு பெரிய நகை கடை, ஒரு மிகப்பெரிய நகை கடை. அந்த நகை கடையில் நிறைய வைரக்கற்கள் அடுக்கி வச்சுருப்பாங்க. நிறைய வைரக்கற்கள் அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த வைரக்கற்களுக்கு எவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குது? நிறைய மதிப்பு இருக்கும். ஒரு ஃபேன்சி ஸ்டோருக்கு போகிறீங்க, வைரக்கல் மாதிரியே இருக்கிற கண்ணாடிக்கல் பார்த்தீங்கன்னா வைரக்கல் மாதிரியே இருக்க அந்த கண்ணாடிக்கல் தனியாக வச்சுருப்பாங்க. ஒரு முறை இந்த வைரக்கல்லும் கண்ணாடிக்கல்லும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. சூழ்நிலை வந்தோடனே இந்த கண்ணாடிக்கல் சொல்லும் வைரக்கல் கிட்ட, உன்ன மாதிரி தான் நானும் அழகாக இருக்கிறேன் பார், உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுது, நீ எப்படி இருக்கிறியோ அச்சு அசல் அதே மாதிரியே தான் நான் இருக்கிறேன். பார்த்தீன்னா எனக்கு ஒரு மதிப்பு இருக்குது. என்னை சாதாரண ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் வச்சுருக்கிறாங்க, யார்கிட்ட வேணாலும் கொடுக்குறாங்க, எனக்கு அந்த ஒரு மரியாதையே இல்லை. குழந்தைங்க போட்டு விளையாடுறாங்க, அதுங்களுக்கு என்னை ஒரு பொருளாகவே மதிக்க மாட்றாங்க. ஆனால் உனக்கு அப்படி இல்லை, உன்னை அவ்வளோ ஒரு பாதுகாப்பாக வைக்கிறாங்க, உனக்கு அவ்வளோ விலை மதிப்பு இருக்குது, உன்னை பார்த்தீங்கன்னா பத்திரமா எடுத்து வைக்கிறாங்க, உன்னை வாங்கிறதுக்கு போட்டா போட்டி போட்டு வாங்குறாங்க. பார்த்தா நீ நானும் ஒன்றா தான் இருக்கிறோம், அந்த டிசைன் கிசைன் பார்த்தா கூட எல்லாம் ஒன்றா தான் இருக்குன்னு சொல்லி கண்ணாடிக்கல் புலம்பும். வைரக்கல் சிரிச்சினே சொல்லும். வைரக்கல் உண்மையை சிரிச்சினே சொல்லும், நான் இந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு நான் பட்ட வேதனை வலி உனக்கு பட்டினா நீ ஓடிடுவ. அப்படியா? ஏன்னா அந்த கண்ணாடி கல்லுக்கு தெரியாது, அந்த வைரக்கல் படுற வேதனை வலி என்னமே தெரியாது. நீ நேராக ஏதோ பூமியில் நோண்டி எடுத்துன்னு வந்து என்னை இங்கே வைரக்கல்லாக வச்சிடறாங்கன்னு நினைக்கிறியா? என்னை கரியாக தான் எடுப்பாங்க முதல்ல. அந்த கரியாக இருக்கும்போது அதுக்கு மரியாதையே இருக்காது. என்னை பூமியிலேருந்து நோண்டும் போது கரியாக தான் எடுப்பாங்க. அந்த கரியாக இருக்கும்போது எனக்கு அந்த மரியாதையே இருக்குது. என்னை பட்டை தீட்டுவார்கள், ஹீட் பண்ணி பட்டை தீட்டுவாங்க, சாதாரணமாக தீட்ட மாட்டாங்க, என்னை சுட வச்சு பட்டை தீட்டுவாங்க. ஒவ்வொரு முறையும் பட்டை தீட்ட பட்டை தீட்ட நான் வலி வேதனையோடு அனுபவிச்சுக்கினே இருப்பேன். நான் அப்போ புலம்பி இருக்கிறேன், ஐயோ என்னை இப்படி போட்டு பட்டை தீட்டுறாங்களே, என்னால் தாங்க முடியலையே, என்னை அப்படியே விட்டுடுங்கன்னு சொல்லி நான் புலம்பி இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் பட்டை தீட்டும் போதும் நான் புலம்பி கொண்டிருந்தேன். உன்ன மாதிரி தான் நானும் புலம்பிக்கினே இருந்தேன். ஆனால் பட்டை தீட்ட பட்டை தீட்ட என்னுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டே வந்தது. என்னை எத்தனை முறை பட்டை தீட்டுகிறாரோ அத்தனை முறை பல மடங்கு என்னுடைய மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த கஷ்டத்தை தாங்கி கொண்டு தாங்கி கொண்டு தாங்கி கொண்டு நின்றதால் இன்று நான் அந்த நகைக்கடையில் அவ்வளோ பாதுகாப்பாக என்னை எல்லோரும் மதித்து கொண்டு வாங்குகிறார்கள். ஏதோ நான் பூமியிலேருந்து வந்து நேராக வந்து நான் வைரக்கல்லாக மாறி அங்கே உட்காரல. நான் பல பேருடைய கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு ஒவ்வொரு கஷ்டப்படும் போதும் நான் வலி வேதனைகளை அனுபவிச்சுட்டு தான் நான் மேலே வந்து உக்காந்துருக்கிறேன். உனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. ஏதோ ஒரு ரெண்டு முறை பட்டை தீட்டி எடுத்தாந்து வச்சுருப்பாங்க. உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். வைரக்கல் அதனுடைய பட்டை தீட்டதனால் வலி வந்த வேதனையை அனுபவிச்சதுனால அது உயர்ந்த இடத்துல இருக்குது. கண்ணாடிக்கல் அப்படி பட்டை தீட்டணும்னு அவசியமே இல்லை. அதனால் அது வலி வேதனை கம்மியாக அனுபவிச்சதுனால ஒரு ஃபேன்சி ஸ்டோரில் உட்காந்துருக்கு, அதுக்கு மதிப்பு இல்லாமல் இருக்குது. இதுதான் உண்மை சாய்ராம். நம்ம வாழ்க்கையிலையும் கடவுள்கள் நமக்கு கஷ்டத்தை தராருன்னா நம்மளை பட்டை தீட்டுறாருன்னு அர்த்தம், நம்ம வைர கற்களாக மாற்றுகிறார் அர்த்தம். நாம் என்ன பண்ணுவோம் தெரியுமா? இந்த வைரக்கல் பட்டை தீட்டும் போது தவறி ஓடிச்சுன்னா ஒரு கறிக்கட்டையாக தான் இருந்தவங்க கடைசி வரைக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த பட்டை தீட்டும் போது அந்த வைரக்கல் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அதை அனுபவிச்சுது. அதனோட பலன் இன்னைக்கு விலை மதிப்பில்லாத இடத்துல போய் உட்காந்துருக்கு. அதே போல தான் கடவுள் நமக்கு பல கஷ்டங்களை தரும்போது நாம் அவர் பாதத்தை இருக்க பிடிச்சிக்கணும். இன்றைக்கி ஒரு சாய் சகோதரி எனக்கு, சாயனா எனக்கு ரொம்ப கஷ்டமே, இப்போ பாபா கடவுள் கொடுத்துக்கினே இருக்கிறார் சாயனா, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல சாயனான்னு புலம்புறாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த கஷ்டத்தை கொடுத்தது யார் என்று நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இந்த கஷ்டத்தை கடவுள் எப்பயுமே கடவுள் கொடுக்க மாட்டார். கஷ்டத்தை கடவுள் தரவே மாட்டார். நாமளாக ஏற் நாமளாக தேடி கொண்டதாக இருக்கும். நீங்கள் அந்த கஷ்டத்துக்கு காரணம் என்று நீங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நாம தான் வாங்கியிருப்போம். என்ன கஷ்டம்னு கேட்டால் கடன் வாங்கிட்டாங்க. கடவுள் உங்களை கடன் வாங்க சொன்னாரா? கடவுள் உங்களை கடன் வாங்க சொன்னாரா? நாம் ஆசைப்பட்டு கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கணும், நம்ம மற்றவங்க மதிக்கணும் என்பதற்காக கடன் வாங்கியிருப்போம். அந்த கடன் அடைக்க முடியாமல் புலம்பின்னு இருப்போம். அந்த கஷ்டத்தை யாருக்கு ஏற்படுத்துது? நாமளே தான் ஏற்படுத்தணும். கடன் வாங்கினது யார்? நாம தான் வாங்கணும். அப்போ நாம தான் கடன் கொடுக்கணும். ஆனால் கஷ்டத்தை கடவுள் கொடுத்துட்டாரு, கடவுள் கொடுத்துட்டாரு என்பது புலம்புவதால் எந்த புண்ணியமும் கிடையாது. அந்த கஷ்டத்துக்கான காரணத்தை பார்த்தா நாம் நமக்கு நாமே கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு கடவுள் மேலே பழியப்படும். அந்த கஷ்டத்துலேருந்து பாபா உங்களை மீட்டு கொண்டு வருவார். கண்டிப்பாக மீட்டு கொண்டு வருவார். நீ இஷ்டத்துக்கு கடன் வாங்கிட்ட, கடன் அடைக்காமல் நான் உட்காந்து புலம்பிக்கினே இருந்தேன்னா, இப்போ கடனை நீ புலம்பாமே அடைச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், திரும்ப உன் மனசு சும்மா இருக்காது. திரும்பி எங்கேயா கடன் வாங்கிக்கலாம், திரும்பி எங்கேயா கடன். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் இனி கடனே வாங்கக்கூடாது என்ற மனநிலைக்கு நம்ம வருவோம். இல்லை பாபா ஈஸியாக அடைச்சிடுறாரு எல்லா கடனும், திருப்பி நம்ம மனசு சும்மா இருக்காது. அதான் கடவுள் அடைச்சிட்டாரு, திரும்பி நம்ம போய் வாங்கலாம், வாங்க தான் தோணும். அது மனித இயல்பு. எனவே நமக்கான கஷ்டத்துக்கு காரணம் நாம தான். அந்த கஷ்டத்துலேருந்து கடவுள் மட்டும்தான் காப்பாற்றுவார். அந்த கஷ்டத்தை நீங்கள் தாங்கி கொண்டால் வைரக்கல் போல் தொழிக்கலாம். இல்லைன்னா சாதாரண கண்ணாடி போல் எங்கேயாவது ஒரு மூலையில் உட்காந்துருக்கலாம். எனவே நமக்கு வர கஷ்டத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் அதை ஏற்றிக்கொண்டு உங்களை வைர கற்களாக மாற்றி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவார். இந்த நம்பிக்கையோடும் பொறுமையோடும் யார் பாபாவை கும்பிட்றீங்களோ அவர்கள் வாழ்க்கையில் உயர்த்தப்படுவார்கள். அவர்களுடைய புகழ் இந்த உலகம் முழுவதும் பரவும் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கஷ்டப்படுறேன், கஷ்ட கடவுள் கஷ்டத்தை கொடுத்தா கஷ்டத்தை கொடுத்தா என்று புலம்பிக் கொண்டு இருப்பதை விட அந்த கஷ்டத்தை கடவுள் பாதத்தில் வச்சு அவர் பாதத்தை இருக்க பிடிச்சிக்கொள்ளுங்க. உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்து போயிடும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.